ஹலோ, பொன்னம்பலம் பேசுறேன்.
ஹலோ, பொன்னம்பலம் தானே பேசுறது? உங்க மக தேவி வீட்டை விட்டு ஓடி போன சமாச்சாரம் தினக்கவர்ச்சி பத்திரிகையில் அச்சாயிட்டே இருக்குதுங்க. Hello hello hello.
நீயா
மகளே வான்னு சொல்லுங்க.
நீ எங்க வந்த? போவலியே.
உங்க மகளை நீங்க ஏற்றுக்கொண்ட பிறகுதான் நான் இங்கே இருந்து போவேன்.
இவளா எம்மக? என் மானத்தோட விளையாடுன இவளா எம்மக? சண்டாடி.
மானம் மானம்னு கலறீங்களே, உங்க மானத்துக்கு இப்ப என்ன இழுக்கு வந்துருச்சு?
இன்னும் என்ன வரணும்? இவ வீட்டை விட்டு ஓடி போன செய்தி நாளைக்கு பத்திரிகையில வரப்போகுது. அதை பார்த்து இந்த ஊரே சிரிக்க போகுது.
அப்பா, நான் தான் வீட்டுக்கு வந்துட்டேனே, இனிமே அவங்க எப்படி அப்பா பத்திரிகையில போட முடியும்?
என்னை பொறுத்த வரைக்கும் என் மக எப்பவோ செத்து போயிட்டான்.
அப்பா, என்ன மன்னிச்சிடுங்கப்பா. நான் தெரியாம செஞ்ச தப்புக்கா இவ்வளவு பெரிய தண்டனையா? அப்பா, தேவி தேவின்னு ஒரு நாளைக்கு 1000 தடவை உங்க வாயார கூப்பிடுவீங்களே, மழைச்சாரல் பட்டா கூட உங்க தேவி உடம்பு தாகாதுன்னு சொல்லுவீங்களே, சூரிய வெப்பம் கூட என் மேல படாம உங்க கண்ணுக்குள்ள வச்சு வளர்த்தீங்களே, அந்த உங்க தேவி செத்து போயிட்டான்னு சொல்ல உங்களுக்கு எப்படி அப்பா மனசு வந்தது? ஏன்பா இப்படி பயங்கரமா மாறிட்டீங்க?
மானங்கெட்ட ஒருத்தி என் மகளா இருக்க முடியாது. முன்பின் தெரியாத ஒருத்தனோட தெரு தெருவா அலைகிற ஒருத்தி என் தேவி இல்லை. அவ பரிசுத்தமான என் மக இல்லை.
ஐயோ அப்பா, இதை விட நீங்க என்ன கொன்னுடுங்க, உங்க கையாலேயே என்ன கொன்னுடுங்கப்பா.
அழாதே, அதை சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை?
தொடாத அவளை. சந்திரா, நான் சொல்றேன், தொடாத அவளை.
உங்க மானத்தையும் மரியாதையும் காப்பாத்திக்கணுங்கிற வெறியில மிருக உணர்ச்சிக்கு அடிமையாகி பெத்த மகனை ஏத்துக்க மறுத்துட்டீங்க. கவலை இல்லை, ஆனா உங்களை போல நானும் இருக்க முடியாது. என் கௌரவத்தையும் கண்ணியத்தையும் காப்பாற்றிக்கொள்ள எனக்கு தெரியும். வாதேவி போலீஸ் ஸ்டேஷன்ல ஒப்படைச்சிடுறேன். சட்டப்படி உங்க அப்பா கிட்ட அவங்க சேர்த்துருவாங்க. வா
சந்திரா, நெருப்போடு விளையாடாதே.
ஏய் வா இப்படி.
லட்சுமி, என் பாதையில யாரும் குறுக்கிட வேண்டாம்.
எஜமா, என்னை மன்னிச்சிடு. நான் உங்க குடும்ப விஷயத்துல தலையிட, ஆனா என் மடியில தவள விட்டு நான் உயிருக்கு உயிரா வளர்த்த என் தேவி இதுவரையில கண்ணீர் விட்டு நான் பார்த்ததே இல்லை. உங்க பிடிவாதத்தால என் தேவி என் தங்கம் துடிக்கிறதை என்னால பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது எஜமா, பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது.
ஐயோ லட்சுமி.
எஜமா, நீங்க தேவியை எதுக்காக வெறுக்கிறீங்கன்னு எனக்கு புரியுது. தேவி இதுவரையில இருந்த இடம் தெய்வத்தின் சன்னிதானம். அவங்க உடம்புல களங்கத்தின் வாட கூட பட்டிருக்க முடியாது.
அப்பா, மானத்துக்காக இவ்வளவு போராடுற உங்க மகளா பிறந்த எனக்கும் அந்த மான உணர்ச்சி இல்லாம போயிடுமா? அப்படி நான் தவறு செஞ்சு எப்படியோ வாழ நினைச்சிருந்தா நான் ஏன்பா இங்க வரணும்? என்ன நம்புங்கப்பா, நம்புறேன்னு சொல்லுங்கப்பா.
தேவி,
அப்பா,
தேவி.
அப்பாடி, இப்பதான் மனசு நிம்மதியாச்சு. என் முதல் வேலை முடிஞ்சது. கமலா, இனி உனக்கு கொடுத்த வாக்குப்படி பரந்தாமனுக்கும் உனக்கும் கல்யாணம் செய்து வைக்கணும்.
அது நடக்காது தம்பி.
ஏன் நடக்காது?
இதோ பாருங்க, இந்த படத்தை பார்த்து பரந்தாம கமலாவை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டார்.
நீங்க கவலைப்படாதீங்க. வா கமலா, ரெண்டுல ஒண்ணு முடிவு பண்ணிடலாம்.
சொல்லுடா, நீ தப்பு செய்யல செய்யலையா? சொல்லுடா, என்ன பார்த்து சொல்லுடா. டேய் சொல்லுடா.
அம்மா, என்ன மன்னிச்சிடுங்கம்மா.
என் மகள் செய்த தவறுக்கு நான் பொறுப்பேற்றுக்கிறேன்ப்பா. கமலா, உன் கையில கங்கணம் போட்ட அன்னைக்கே உன்னை மருமகளா ஏத்துக்கிட்டம்மா. பரந்தாமா தம்பி, உன் நல்ல எண்ணத்துக்கு பெண்குலமே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்குப்பா.
யார் அது?
ஊருக்கெடுப்பவரே, என் வாழ்வை உருக்குலைத்தவரே, நான் யாருன்னு தெரியலையா உங்களுக்கு?
லட்சுமி, நீ ஏன் இங்க வந்த?
அடிப்பட்ட புலி வேட்டைக்காரனை அறிமுகம் செய்துக்கு வந்திருக்குது.
மரியாதையா வெளியே போயிடு.
உங்க மிரட்டலுக்கு பயந்துகிட்டு போக பச்சை குழந்தையோட உங்க காலடியில விழுந்து கதறினா அந்த லட்சுமியா நான் இங்க வரல. பெண் குலத்துக்கே நீங்க செய்திருக்கிற பாவம் எல்லாம் என் உருவத்துல பழிவாங்க வந்திருக்குது.
என்ன கண்ணகி மாதிரி மிரட்டுற? என்ன இருந்தாலும் நான் புருஷன்றது ஞாபகம் இருக்கட்டும்.
புருஷன், அந்த புனிதமான வார்த்தையை பொய்யும் புரட்டும் உற்பத்தியாகிற உங்க வாயால சொல்லாதீங்க.
லட்சுமி, இது ஆபீஸ். 4 பேருக்கு தெரிஞ்சா என் மானம் என்ன ஆகுறது?
மானம் மரியாதை இதையெல்லாம் பத்தி உங்களுக்கு இன்னுமா நினைவிருக்குது? என்னையும் என் மகளையும் இனம் தவறின மானை போல சமுதாயத்துல அலைய விட்டீங்க. அதை தாங்கி விட்டேன். ஆனா இப்போ இதோ பாருங்க, என் மகள் தலை நிமிர்ந்து நடக்க முடியாதவளாக்கிட்டீங்க. அவன் வாழ்க்கைய அணு அணுவா நாசப்படுத்திட்டீங்க. இதுக்கெல்லாம் நீங்க காரணம் சொல்லித்தான் ஆகணும்.
இது உன் மகளா?
ஏன் உங்க மகன் சொல்லிக்க அவமானமா இருக்க?
எந்த பெண்ணோட மானத்தை 10 காசுக்கு விலையாக்கிறீங்களோ அந்த பெண் வேற யாரும் இல்ல, உங்க சொந்த மகன், நீங்க பெற்ற மகன். இதோ இந்த கமலா.
அண்ணா, அம்மா. ஆமாம்மா, நான் இடறி விழுந்த படுகுழியிலதான் இந்த பெரிய மனுஷனை உனக்கு அப்பாவாக்கிட்டேன். அம்மா, என்னம்மா சொல்றீங்க? இவரா என்னுடைய அப்பா? தகப்பனுக்கு மகளையே அறிமுகப்படுத்தி வைக்க வேண்டிய துர்பாகிய நிலைமை. கடவுளே, இது எந்த தாய்க்குமே வர வேண்டாம். தான் ஆடாவிட்டாலும் தன் சதையாடுன்னு சொல்லுவாங்களே, அந்த ரத்த பாசம் கூடவா உங்களுக்கு வத்தி போச்சு? கமலா, என்னாலதான் அம்மா உனக்கு இவ்வளவு அவமானம். என்ன மன்னிச்சிடும்மா, என்ன மன்னிச்சிடு அம்மா.
அப்படி எல்லாம் சொல்லாதீங்கம்மா.
அப்பா,
என்னை நிரந்தரமா உங்க மகளா ஏத்துக்க வேண்டாம். ஆனா ஒரே ஒரு தரம் உங்க வாயால மகளேன்னு கூப்பிடுங்கப்பா, கூப்பிடுங்கப்பா.
மகளேன்னு கூப்பிடுங்கப்பா.
மகளே,
அப்பா, கமலா, அம்மா, கமலா.
மகளே, என்ன மன்னிச்சிடுமா?
கதறுங்க, நல்லா கண்ணீர் விட்டு அழுங்க. கமலா உங்க மகன் தெரிஞ்சதும் புலம்புறீங்க, புழுவா துடிக்கிறீங்க. ஆனா உங்களுடைய பத்திரிகைகளை நீங்க பொய்யான செய்திகளை வெளியிட்டதுனால நாட்டுல எத்தனை குடும்பங்கள் திசை மாறி போய் ரத்த கண்ணீர் வெடிக்கிறது தெரியுமா?
சந்திரா, நான் உணர்றேன். ஆனா என் கண்கள் இப்பொழுதுதான் திறந்தது.
கண் திறந்தா மட்டும் போதாது, இந்த நாட்டுல ஒவ்வொரு பெண்ணும் யாராவது ஒருவருக்கு தாயாகவோ மனைவியாகவோ மகளாகவோ இருப்பாங்கிற கருத்து தெளிவு உங்களுக்கு வரணும்.
சந்திரா, என்னை மன்னித்து விடு.
மன்னிப்பு கேட்க வேண்டியது எங்கிட்ட இல்ல, இந்த புனிதமான தாய்கிட்ட.
லட்சுமி,
லட்சுமி, தேவி, தேவி, என் கண்ணு, ராஜாத்தி.
மிஸ்டர் துரியோதனன், தேவியை பத்தி நான் கொடுத்த செய்திகளை தயவு செய்து வெளியிட வேண்டாம்.
வெளியூருக்கு போக வேண்டியதெல்லாம் போயிடுச்சுங்க. உள்ளூருக்கு கொடுக்க வேண்டிய பத்திரிகை தான் இருக்கு.
வெளியூருக்கு போன பத்திரிகையெல்லாம் கொளுத்த சொல். ஜனங்களுக்கு கொடுக்க வேண்டியதில்லை. உள்ளூருக்கு கொடுக்க வேண்டிய பத்திரிகையை கொடுக்காத, நிறுத்து.
தம்பி, உங்களை எப்படி பாராட்டுறதுன்னு எனக்கு தெரியல. என் மகளை ஒரு நல்ல இடத்துல ஒப்படைக்க போறேன். நீங்க மறக்க கூடாது. தேவி
கேட்கிறாரு பாருமா, கைய கொடு.
தம்பி.
வாழ்க உங்கள் இல்லறம்.
சந்திரா, என் சுயநலத்திற்காக தினக்கவர்ச்சி என்ற பெயராலே பத்திரிகை நடத்தி மக்களை தவறான பாதையிலே கொண்டு வந்து விட்டேன். இந்த பெயரையே எடுத்து விடு. நீ ஏதாவது ஒரு நல்ல பெயர் வைத்து மக்களுக்கு நல்ல வழியை காட்டுவதற்கு நீயே பத்திரிகை நடத்து. இதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
கரெக்ட் கரெக்ட். நீங்களே ஒரு நல்ல பேரா வச்சு சந்திரோதயம்னு பேர் வச்சு பத்திரிகை நடத்துங்க.
chandrodayam, chandrodayam, chandrodayam.
புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம். புதியதோர் உலகம் செய்வோம்.